வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா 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 பெரியவா, மகா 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 பெரியவா, மகா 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 பெரியவா, மகா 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 பெரியவா. காஞ்சி மகா பெரியவாளை நினைத்ததுமே காஞ்சிபுரம் சென்றிடவே மனம் துடிக்கும். காஞ்சிபுரம் சென்றதுமே மனம் லயிக்கும். காஞ்சி மகா பெரியவாளின் அருள் நிலைக்கும். பக்தியோடு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் பவபயமே ஓட்டிடுவார் மகா பெரியவா. சத்தியமாய் காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் சக்தி எல்லாம் கூட்டிடுவார் மகா பெரியவா. விளையாட்டாய் காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் வினைகள் எல்லாம் களைந்திடுவார் மகா பெரியவா. சிரத்தையோடு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களை சிகரத்தில் வைத்திடுவார் மகா பெரியவா. தாயோடு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் நோயெல்லாம் போக்கிடுவார் மகா பெரியவா. தந்தையோடு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் தனதானியம் பெருக்கிடுவார் மகா பெரியவா. மனைவியோடு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு மங்களத்தை தந்திடுவார் மகா பெரியவா. மக்களோடு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் சிக்கல் எல்லாம் தீர்த்திடுவார் மகா பெரியவா. பிள்ளையோடு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் பிழைகள் எல்லாம் திருத்திடுவார் மகா பெரியவா. தொல்லை என்று காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களை தோள் மீது தூக்கிடுவார் மகா பெரியவா. குடும்பத்தோடு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் குலம் வாழ வைத்திடுவார் மகா பெரியவா. குசேலராய் காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களை குபேரராய் மாற்றிடுவார் மகா பெரியவா.
நண்பரோடு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு நன்மை எல்லாம் சேர்த்திடுவார் மகா பெரியவா. என்புருகி காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு அன்புருகி அருளிடுவார் மகா பெரியவா. கனவீனில் காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் கண் முன்னே தோன்றிடுவார் மகா பெரியவா. பணமென்று காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் தேவைக்கேற்ப தந்திடுவார் மகா பெரியவா. அருளென்று காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு அருளோடு பொருள் தருவார் மகா பெரியவா. பொருளென்று காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு பொருள் போதும் எனும் நிலை தருவார் மகா பெரியவா. தீர்த்தம் என்று காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் தேகம் தீர்க்கமாகச் செய்திடுவார் மகா பெரியவா. பழமென்று காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் பழவினைகள் அழித்திடுவார் மகா பெரியவா. திராட்சை என்று காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் திறமைகளை கூட்டிடுவார் மகா பெரியவா. கற்கண்டென்று காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு கற்பக தருவாவார் மகா பெரியவா. அன்னப்பிரசாதத்திற்கு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு அமிர்தத்தை தந்திடுவார் மகா பெரியவா. மலரென்று காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் மனமெல்லாம் மகிழ்விப்பார் மகா பெரியவா. நம்பிக்கையாய் காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு அம்பிகையின் அருள் தருவார் மகா பெரியவா. பாதுகைக்கு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், பாதுகைக்கு காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் பார்வைக்கு வந்து நிற்பார் மகா பெரியவா. வேதமென காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்கள் வேதனைகள் தீர்த்திடுவார் மகா பெரியவா. பூஜை அதை காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு பூர்வ புண்ணியம் தந்திடுவார் மகா பெரியவா. சும்மா ஒரு நாள் காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு சுபலாபங்களை தந்திடுவார் மகா பெரியவா. சும்மா ஒரு நாள் காஞ்சிபுரம் சென்று பாருங்கள், உங்களுக்கு சுப லாபங்களை தந்திடுவார் மகா பெரியவா. காஞ்சிபுரம் போக வேண்டும் என்றெண்ணி பாருங்கள், காஞ்சிபுரம் போக வேண்டும் என்றெண்ணி பாருங்கள், உங்களுக்கு கைலை மலையை காட்டிடுவார் மகா பெரியவா.
மகா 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 பெரியவா. மகா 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 பெரியவா. மகா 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 பெரியவா. மகா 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 பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.